அந்த மாதிரி போராடி அவ்வளோ நல்ல விஷுவல்ஸ் கொடுத்ததுக்கு நன்றி. அண்ட் மிக முக்கியமாக இந்த இந்த மேடையில் நான் சொல்ல வரும்போது, நான் எப்போவுமே வந்து ஒரு படம் பண்ணுவேன், நிறைய வருஷம் பண்ணுவேன், ரெண்டு வருஷம் இருப்பேன், மூணு வருஷம். ஏன்னா கிறுக்கு மாதிரி அதுக்குள்ளே இறங்கி இப்படி பண்ண அப்படி பண்ணணும்னு ஒரு அரை மாதம் ஆறு மாதம் வந்து கதை இதில் போயிட்டு இருக்கோம். அப்புறம் ஆறு மாதம் அந்த கேரக்டருக்கு வெயிட்டு போடுவேன், லூஸ் பண்ணுவேன், ஏதோ பண்ணுவேன், அது போயிடும் ரெண்டு வருஷம். சில டைம் படங்கள் டிலே ஆகும், யார் தப்பும் இல்லை. பட் I'm saying அந்த ஒரு எப்படியோ ஒன்று பண்ணன்ட்டு. ஏன்னா என்னோட ரசிகர்களுக்கு எப்போவுமே நீங்கள் வந்து ஏன் நான் இன்னும் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக படங்கள் பண்ணுங்களேன், ஏன் ஐ மீன் கொஞ்சம் டைம் ஆகுது நான் ப்ளீஸ் நான் அப்படி இப்படின்னு சொல்லிகிட்டே இருப்பாங்க. உங்களுக்காக நான் முடிவு எடுத்து பண்ணது மூணு படங்கள் பண்ண ஒரே டைமில், மகான், கோப்ரா அண்ட் பொன்னியின் செல்வன். எல்லாமே அதே கெட்டப்பு, அதே முடி, அதே தாடி. ஆனால் எனக்கு என்ன சேலஞ்சாக இருந்துச்சுன்னா, சரிடா மூணு படம் பண்ணுறோம், ஏன் மூணு படம், ஏன் ஒரே டைமில் பண்ண மாட்டோம் ரெண்டு படம், கெட்டப் மாறும், மாற முடியாது. நான் நினச்சேன் அந்த இதே கெட்டப்பில் மூணு படம் வித்தியாசமாக பண்ண ஒரு சேலஞ்ச். அந்த சேலஞ்ச் எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. And it really work for me. எனக்கு ஒரே வருத்தம் என்னன்னா